அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் பஞ்சமி திதி. அக்னி நட்சத்திரத்தின் ஒன்பதாம் நாளான இன்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் தண்ணீரில் இதை போட்டு வையுங்கள். பஞ்சமி திதி அக்னி நட்சத்திரத்துல இந்த நாள்ல தவறாம நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரிகத்தால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்கள் தேவைகள் உங்கள் தேவைகள் எல்லாம் உடனடியாக நிறைவேறும். குறிப்பாக பண தேவைகள் இருக்கிறவங்க, நினைத்தது நடக்கணும், என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறல அப்படிங்கிறவங்க எல்லாம் தவறாம தாந்திரிக முறைகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. தாந்திரிக முறைகளை நம்பிக்கையோடு செய்யும் போது பிரபஞ்சத்தின் பேராற்றலோடு நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்கும். இந்த பஞ்சமி திதி நாள்ல உங்க வீட்டு பூஜையில முதல்ல ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து வச்சிருங்க. இந்த தண்ணீர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாம் சேர்க்கணும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது பூஜைகள் ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் ஊற்றி அதுல மூணு ஸ்பூன் அளவுக்கு பால், மூன்று ஸ்பூன் பஞ்சகவியம், வெட்டி வேர், மஞ்சள் தூள், சிறிதளவு பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையுமே கலந்து உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்துல வச்சுட்டு மறுநாள் காலை அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடணும். வீட்டுக்குள்ளேயும் வீட்டை சுத்தியும் தெளிச்சு விடுங்க. அந்த வெட்டி வேர் எடுத்து கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மத்த பொருள் எல்லாமே அதுல மிக்ஸ் ஆயிடும், அதாவது கரைஞ்சிரும். நான் சொன்ன இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.